Blue Mountain நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு இன்னைக்கு வந்து சமூக சேவர் சொர்ணப்பன் அவர்கள் வந்து இருக்கிறாங்க. இவங்க வந்து சமீபமா பாத்தீங்கன்னா புதுச்சேரி முதல்வர்கிட்ட வந்து இவரோட சமூக சேவையை பாராட்டி தன்னோட இல்லத்துக்கு அழைத்து பாராட்டின தருணம் வந்து உங்களுக்கு எப்படி இருந்து அப்படிங்கிறத எங்களோட பகிர்ந்து.
வணக்கம். நான் சமீபத்தில் புதுச்சேரி மாநிலத்துக்கு சென்றிருந்தேன். அங்கே ஒரு முப்பெரும் விழா நடந்தது. அந்த விழாவிற்கு தலைமை நமது புதுச்சேரியில் உள்ள மாண்புமிகு முதல்வர் ரங்கசாமி அவர்கள் தலைமை தாங்கினார்கள். அந்த இடத்தில் வக்கீல் டிஎம்கே வக்கீல் வந்து எம்எல்ஏ வந்திருந்தாங்க. அவங்க தான் பரிசும் கொடுத்தாங்க. முதல்வர் வந்தாங்க. முதல்ல அந்த பரிசை வாங்கி கொண்டு சான்றிதழ் வாங்கி கொண்டு அவர்கள் வீட்டுக்கு சென்றேன். மிகவும் எளிமையாக இருந்தார். அதே நமது கன்னியாகுமரி மாவட்டமோ இல்லை தமிழ்நாட்டிலேயோ ஒரு ஒன்றியம் வந்தாலே 4 காரு 50 பேர் கூட வர்றாங்க. ஒரு எம்எல்ஏ வந்தால் 100 காரு 1000 பேர் வர்றாங்க. ஆனால் அவர் ஏழ்மையாக நடந்து சென்றார். பின்னால் ஒரு கார் வந்தது. 4 பேர் மட்டும் இருந்தார்கள் போலீஸ்காரர்கள். அவர் எளிமையாக கோயிலுக்கு சென்றார். பின்னால் ஒரு போலீஸ் சென்றார். 2 பேர் ரோட்டில் இருந்தாங்க. வீட்டுக்கு சென்றாங்க. வீடு செல்லும்போது போனோடனே எல்லாத்தையும் ஒரு ஆளுக்கிட்ட போச்சுன்னு சொன்னால் நல்லா இருங்கன்னு இப்படி 2 கையும் விரித்து அவர்களை ஆசீர்வதிக்கிறாங்க. அது ரொம்ப பெருமையாக இருந்தது. வீட்டுக்கு போனோடனே முகம் சோனாமல் எல்லாத்தையும் வாங்க நல்லா இருங்க, வாங்க நல்லா இருங்க இப்படியே கை கொடுத்து ஆசீர்வதிக்காங்க. எனக்கு அந்த பாராட்டு சான்றிதழ் வந்துட்டு ரொம்ப அருமையாக நீங்கள் செய்துக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப நல்லா இருக்குது, என் மேன்மேலும் வளர்றதுக்கு இது நீங்கள் இன்னும் ஒரு முறை நீங்கள் வரும்போது என்னை கண்டிப்பாக நீங்கள் பார்க்கணும், கண்டிப்பாக வாங்கன்னு சொன்னாங்க.
இந்த அங்கீகாரம் வந்து உங்களுக்கு எந்த அளவுல மகிழ்ச்சியை தருது அப்படிங்கறத எங்கள்கிட்ட சொல்லுங்க.
எத்தனையோ விருதுகள் வாங்கியிருக்கிறேன். ஆனால் புதுச்சேரியில் ஒரு மாண்புமிகு முதல்வர் ரங்கசாமி அவர்கள் கையினால் வந்து அவங்க வாழ்த்தி தந்தது மிகவும் சிறப்பாக ரொம்ப அருமையாக இருந்தது. அது மட்டுமல்லாது அங்கே புதுவை தமிழ்ச்சங்க தலைவர் முத்து ஐயா அவர்கள் எங்களை வரவழைத்து அவங்க மன்றத்தில் வைத்து எனக்கு ஒரு 10 நிமிடம் பேச வைத்தார்கள். பேசி முடித்தவுடன் என்னை பெருமை எந்த இடம்னு கேட்டாங்க. நான் கன்னியாகுமரி மாவட்டம் 5 கிராமம்னு. பக்கத்துல சொன்னாங்க 5 கிராமம் என்றார்கள். இல்லை 5 கிராமம் தான் எனக்கு தெரியும், அந்த ஊர் பக்கம் நான் போயிருக்கேன்னு சொல்லி நம்ம அளவுப்புறத்தில் உள்ள ஆளுங்க நோமணி நடா இருக்க இப்போ முத்தரசு வக்கீலெல்லாம் அவங்க சொல்லி அறிமுகப்படுத்தினாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அந்த அவங்க 38 நாடுகள் சென்றிருக்காங்க இதுவரையும். வெளிநாட்டுக்கு சென்று மிகவும் அருமையாக அவங்க பணி செய்து கொண்டிருக்கார்கள். அந்த இடத்துல அவங்க கையினாலேயும் நான் பேசி அவங்க அட்ரஸ்லாம் கொடுத்தாங்க. திருவள்ளுவர் சிலைக்கு கூட்டிகிட்டு போய் மேலே ஒரு சிலை இருக்குது, அதில் போய் நின்று ஒரு ஆளுக்கு ஒரு குறள் சொல்லணும்னு சொன்னாங்க. குறள் சொன்னோம். அது சிறப்பு ஆட்டுக்கு எனக்கு 10 நிமிடம் ஒதுக்கி தந்தாங்க. அது ரொம்ப பெருமையாகவும் ரொம்ப நன்றாகவும் இருந்தது.
நீங்க வந்து புதுச்சேரி முதல்வரை சந்திக்க வாய்ப்பு கிடைச்சு நீங்க அவர்கிட்ட என்னென்ன விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, உங்களோட சமூக சேவையை பத்தி அவர்கிட்ட என்னென்ன விஷயங்கள் சொன்னீங்க அப்படிங்கிறத சொல்லுங்க.
புதுச்சேரி முதல்வர் சந்தித்து அவங்க நம்மகிட்ட பேசும்போது மிகவும் அருமையாகவும் மிகவும் சந்தோஷமாக இருந்தது. எப்படி இது உங்களுக்கு வந்தாலும் கேட்டாங்க. நான் ஆரம்பத்துலேருந்தே கொஞ்சம் விருது வாங்கிய கதைகளை சொன்னேன். சொல்லணும்னு அவங்க ரொம்ப பெருமையாக இருந்தது. அது மட்டுமல்லாது படிக்கிற பிள்ளைகளுக்கு கஷ்டப்படுற பிள்ளைகளுக்கு உதவி பண்ணுறதை சொல்லிய போது அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார்கள். அவர் மட்டும் இல்லை, அங்கே இருக்கும்போது தமிழ் சங்க தலைவரும் நான் சொன்னேன், அவங்க சந்தோஷப்பட்டாங்க. எவ்வளோ பெருமை, ரொம்ப பெருமையாக அன்பாக பேசினாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
எப்படி நீங்கள் ஆரம்பித்து வச்சிங்க, எப்படி நீங்கள் ஆரம்பிச்சிருந்து இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டாங்க. ஏன்னா இப்படி எல்லா கதையும் கொஞ்சம் கொஞ்சமாக சொன்னேன். இப்படி பண்ணிருக்கிறேன், படிக்காத பிள்ளைகளுக்கு உதவி பண்ணிட்டு இருக்கிறேன், கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்ணிருக்கேன், மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி பண்ணிருக்கேன்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அவர் ரொம்ப பாராட்டி நல்லா இரு என்று சொல்லி இரு கையும் கை இப்படி விரித்து ஆசீர்வதித்தாங்க. அது ரொம்ப பெருமையாக இருந்து, மிகவும் ஏழ்மையானவர், அன்பானவர், பண்பானவர். தமிழ்நாட்டில் அந்த மாதிரி ஆளை நான் இதுவரையும் பார்த்தது கிடையாது. எவ்வளோ கட்சிக்காரங்க இருக்காங்க, அரசியல் இருக்காங்க, ஆனால் கவர்மெண்ட்டில் அதிகாரிகளும் இருக்காங்க. ஆனால் அவரை போல யாரும் நான் இதுவரை பார்த்ததில்லை, நேரம் சந்தித்ததில்லை. மிகவும் பெருமையாக இருந்தது. இன்னும் அவரை பார்க்கணும் போல இருக்குது. இனி அடுத்த முறை வரும்போது கண்டிப்பாக வர வேண்டும் என்று என்னை சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக செல்வேன்.
இப்போ நிறைய சமூக சேவை செஞ்சிருக்கீங்க. இன்னும் உங்களோட எதிர்கால திட்டம் என்ன? நீங்க யாருக்கு இன்னும் உதவி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நான் இன்னும் இந்த சேவையை தொடரணும், இன்னும் எனக்கு ஆண்டவர் பலன் கொடுக்கணும் என்று ரொம்ப நான் வேண்டிக்கிட்டு இருக்கிறேன். நான் சமூக சேவை வந்து கூடியமான வரைக்கும் கஷ்டப்படுகிற ஏழை பிள்ளைகளுக்கு உதவி பண்ணணும். கைகால் விளங்காமல் ஊனமாக இருக்கிறவங்க, அதாவது மாற்றுத்திறனாளிகள், அவர்களுக்கும் உதவிகளும் செய்யணும்னு அன்றைய தினத்தில் புதுச்சேரியில் வைத்த நிகழ்வில் அதே மேடையில் ஒரு பெண் நடனம் ஆடினால் அந்த காலை மடக்கி வைத்து ஆடினார்கள். அதை பார்க்க மிகவும் பரிதாபமாக இருந்தது. ரெண்டாவது அந்த பொண்ணை கேட்கும்போது அப்பா கிடையாது, படித்து கொண்டு இருக்கிறார். இதே பொண்ணு ஏற்கனவே 2 வருடத்துக்கு முன்னால் தூத்துக்குடி வந்திருந்தாங்க. அதே இடத்துல ஆடும்போது அவங்க வேறு சொல்கிறாங்க, மேடையில் பேசினாங்க, இப்படி ஒரு ஏழை பெண், அப்பா இல்லாத பெண்ணு, தாயும் தம்பியுமாக வந்திருக்கிறாங்க கூட சொல்லும்போது எனக்கு பார்க்கும்போது ரொம்ப பரிதாபமாக இருந்தது. உடனே அந்த மேடைக்கு சேர்ந்தேன். என் கையில் இருந்து ரூபாய் எடுத்து இது கல்விக்காக வைத்துக் கொள்ளுங்கள் என்று மேடையில் கொடுத்தேன். அது எல்லாரும் பெருமையாக பேசினார்கள். நான் கொடுத்ததை பார்த்து மற்ற மக்களும் எல்லாரும் உதவி செய்தார்கள். ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருந்தது. நம்மளை வைத்து இந்த பிள்ளைக்கு கொஞ்சம் பைசா கிடைச்சது, ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சொல்லி ரொம்ப பெருமையாக இருந்து எல்லாரும் என்னை தூக்கி சந்தோஷப்படுறாங்க. இன்னும் மேற்கொண்டு நீங்கள் முயற்சி செய்யுங்க, இதே இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லி இது பண்ணாங்க. அங்கே வேறு அறக்கட்டளை மூலமாக 4 பேர் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. நான் உங்களை அழைத்து நீங்கள் வருவீங்களான்னு கேட்டாங்க. கண்டிப்பாக நான் வருவேன், என்னைக்கு நான் வருவேன், கண்டிப்பாக வருவேன், எந்த இதுலையும் கலந்துக்கிறேன், நீ கூப்பிடுங்க, நான் கண்டிப்பாக வந்து கலந்துக்கிறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன். எனக்கு கூப்பிடுவாங்க, பணிச்சல் அடுத்த வாரம் கூட இருக்குது, கூப்பிட்டுருக்காங்க, நான் கண்டிப்பாக வருவேன்னு சொல்லியிருக்கிறேன்.
தொடர்ந்து உங்களோட சமூக சேவை சிறக்கவும், இன்னும் நீங்க தொடர்ந்து நிறைய சமூக சேவையில் ஈடுபடணும், மக்களை வந்து நீங்க நிறைய சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட வாழ்த்துக்களோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். நன்றி.
நன்றி, வணக்கம்.